அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்வில் வளம் சேர்க்கும் 8 திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு துல்ஹஜ் மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமையில் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளில் நம்ம இது போன்ற மிகச்சிறந்த திக்ருகளை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான பரக்கத்தை கொடுப்பான், இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை கொடுப்பான், இன்னும் நம்முடைய துஆக்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நாளை மக்ரிப் வரைக்கும் நமக்கு துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் இது போன்ற மிகச்சிறந்த திக்ருகளை ஓதி நம்ம துஆ கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நம்முடைய தேவைகளை உடனுக்குடன் நமக்கு நிறைவேற்றி தருவான். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் இந்த திக்ருகளை ஓதி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹ் தாலா மாற்றி அமைப்பான். இன்னும் அதிகமான நன்மைகளை சம்பாதித்து கொண்ட சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நாளை ஜுமாவுடைய மக்ரிப் வரைக்கும் உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ, எந்த தொழுகைக்கு பிறகு உங்களால் ஓத முடியுதோ இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய அனைத்து தேவைகளையும் நமக்கு நிறைவேற்றி தருவான். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பரக்கத்தையும் இன்னும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துவான். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இந்த ஒரு திக்ரு தான் மீசான் தராசில் அதிக கனமுடையதாக இருக்குது. இந்த திக்ரை நம்ம இன்ஷா அல்லாஹ் 100 முறை ஓதிக்கணும். அடுத்தது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் நமக்கு மன்னிக்கப்பட்டுவிடும். எனவே இந்த திக்ரையும் நம்ம 100 முறை ஓதிக்கணும். அடுத்தது மூன்றாவது திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஒரு திக்ரு நம்ம 100 முறை ஓதணும் அப்படின்னா 100 நன்மைகள் எழுதப்படும், இன்னும் 100 தீமைகள் அழிக்கப்படும், இன்னும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும், இன்னும் அடிமைகளை உரிமை விட்ட நன்மையும் நமக்கு கிடைக்கும். இன்னும் இந்த கலிமாவை நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை நமக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் பரக்கத்தை கொண்டு வரக்கூடிய, இன்னும் செல்வத்தை பரக்கத்தாக கொண்டு வரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு கலிமானே நம்ம சொல்லலாம். இன்னும் நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகுவதற்கு நம்ம இந்த கலிமாவை எந்த நேரத்தில் ஓதினாலும் சரி அது நமக்கு பலன் கொடுக்கும். எனவே இந்த கலிமாவையும் நம்ம 100 முறை ஓதிக்கணும். அடுத்தது நான்காவது திக்ரு சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு தர்மம் செய்த நன்மை நமக்கு கிடைக்கும். இன்னும் இந்த வார்த்தையை நம்ம ஒரு முறை சொன்னாலே 100 நன்மைகள் நமக்கு எழுதப்படும், இன்னும் 100 பாவங்கள் மன்னிக்கப்படும், இன்னும் நமக்காக சொர்க்கத்தில் மரம் நடப்படும். இன்னும் இந்த கலிமாக்களை நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 10 முறை ஓதிக்கிட்டு நம்முடைய துஆக்களை கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய அனைத்து தேவைகளையுமே நமக்கு கபூல் செய்து தருவான். இது அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த திக்ரு.
இந்த ஒரு திக்ருமே நமக்கு மீசான் தராசில் அதிக கனமுடையதாக இருக்குது. எனவே இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம 100 முறை ஒதிக்கணும். அடுத்தது ஐந்தாவது திக்ரு, அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹு. இந்த ஒரு திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த திக்கரை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா 12 வானவர்கள் இதை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வதற்காக போட்டி போடுவாங்களாம். அந்த அளவுக்கு இது ஒரு மிகச்சிறந்த திக்ரு. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை எல்லாமே நம்ம அன்றாடம் அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு முறை சொன்னாலே இவ்வளவு சிறப்பு நமக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது நம்முடைய நேரத்தில் அதிக அளவு நேரங்களை நம்ம இது போன்ற திக்ருகளை நம்ம ஓதுறோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகளையும் கொடுப்பான். இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு விரைவாக பதிலும் தருவான். எனவே இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதிட்டு உடனடியாக நம்முடைய துவாக்களை நம்ம கேட்கணும். ஏன்னா அந்த நேரம் மலக்குமார்கள் கொண்டு செல்வதற்காக வரும்போது நம்முடைய துவாக்களையும் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நம்ம 100 முறை ஒதிக்கணும். அடுத்தது ஆறாவது திக்ரு, அல்லாஹு அக்பர் கபீரன் வல்ஹம்துலில்லாஹி கசீரன் சுபஹானல்லாஹி புக்ரத்த வாசிலா. இந்த ஒரு திக்ருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுது. அல்லாஹ்வினுடைய அருள் நமக்கு கிடைக்குது. நம்ம ஒரு முறை சொன்னாலே இவ்வளவு சிறப்பு நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த திக்ரும் நாளை மறுமை நாளில் மீசான் தராசை கனப்படுத்தக்கூடியது. இன்னும் இந்த திக்ருக்கு ஏராளமான ஹதீஸ்கள் சொல்லப்படுது. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை தொழுதுட்ருக்காங்க. ஒரு சஹாபி அவங்க இந்த திக்ரை ஓதுறாங்க. நபி அவர்களே ஆச்சரியப்பட்டு யார் இந்த திக்ரை ஓதுனது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நான் தான் யார சொல்லலாக அப்படின்னு சொல்லும்போது, இந்த திக்ரை நீங்கள் ஓதுனீங்க, வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டது, மலக்குமார்கள் உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்ல காத்துட்ருக்காங்க, இந்த நேரத்தில் உங்களுடைய தேவைகளை எல்லாத்தையுமே கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன ஒரு அற்புதமான திக்ரு. எனவே இந்த திக்ரை நம்ம எப்பெல்லாம் ஓதுறோமோ உடனே நம்முடைய துவாக்களை நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா வானவர்கள் நம்முடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வாங்க. இன்னும் அல்லாஹ்வும் நம்முடைய துவாக்களை கபூல் செய்வதற்கு காத்துட்ருக்கான். எனவே இந்த ஒரு திக்ரையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் 100 முறை ஓதிக்கணும். அடுத்தது ஏழாவது திக்ரு, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அதாவது தரூதே இப்ராஹிம் சலவாத்து. இந்த சலவாத்தையும் நம்ம 100 முறை ஒதுக்கணும். சலவாத்துக்களுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் துவாக்கள் கபூல் ஆகுவதில் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல்னே சொல்லலாம். இன்னும் இந்த செலவாத்தை வியாழக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம அதிக அளவு நம்ம ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா நம்ம யாரெல்லாம் எவ்வளவு செலவாத்துக்களை நம்ம ஓதுறோமோ அது எல்லாமே இந்த நாட்களில் தான் நபி அவங்க கிட்ட சமர்ப்பிக்கப்படுது. எனவே இந்த நாட்களில் நம்ம அதிக அளவில் செலவாத்துக்களை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இது ஒரு சுன்னத்தான ஒரு விஷயம். அதுவும் நம்ம இந்த செலவாத்தை தரூதே இப்ராஹிம் செலவாத்தை ஓதணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் நமக்கு மிகுந்த சிறப்பு. இந்த செலவாத்துக்களை ஓதுற காலம் எல்லாமே நமக்காக மலக்குமார்கள் துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் அல்லாஹும் நம் மீது அதிக அளவு பிரியம் கொண்டு நம்முடைய துஆக்களுக்கு பதில் தருவான். இன்னும் செலவாத்து என்பது நம்முடைய வாழ்க்கையில் அதிக நேரம் நம்ம ஒதுக்கி செய்ய வேண்டிய ஒரு அமல். ஏன்னா நபி அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், நான் இந்த செலவாத்தை எந்த அளவு ஓதணும் என்னுடைய வாழ்க்கையில் அப்படிங்கும்போது நபி அவங்க சொல்லியிருக்காங்க, உன்னுடைய வாழ்க்கை முழுக்க உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம் முழுக்க இந்த செலவாத்தை அதிகப்படுத்திக்கொள் அப்படின்னு சொன்னாங்களாம். எனவே அந்த அளவு நம்ம நம்முடைய வாழ்க்கை முழுவதும் செய்யக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு சொன்னால் இந்த செலவாத்து தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நம்ம 100 முறை ஓதிக்கணும். அடுத்தது எட்டாவது ஒரு திக்ரு இஸ்திக்ஃபார், அல்லாஹும் மக்ஃபிர்லி அல்லது அஸ்தக்ஃபிருல்லாஹ். இதில் எதை வேணாலும் நம்ம ஓதிக்கலாம், இரண்டுக்குமே ஒரே அர்த்தம்தான். அல்லாஹ்வே என்னை மன்னித்து விடு. இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை இன்ஷா அல்லாஹ் நம்ம 100 முறை ஓதிக்கணும். இந்த இஸ்திக்ஃபாருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் அதிக அளவில் நம்ம நேரத்தை ஒதுக்கி செய்ய வேண்டிய ஒரு அமல்ல இதுவும் ஒன்று. நம்ம எந்த அளவு நம்ம அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். பரக்கத்தை கொடுப்பான், இன்னும் மகிழ்ச்சியை கொடுப்பான், இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். இன்னும் நாளை மறுமை நாளும் இது நமக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கும். அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் அனைத்தையுமே மன்னித்து நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமல். எனவே இவ்வுலகிலும் இதற்கு சிறப்பு இருக்குது, மறுமையிலும் சிறப்பு இருக்குது. நம்ம ஒரு முறை சொன்னாலே அல்லாஹ் நம்ம மீது அவ்வளோ பிரியம் கொள்கிறானாம். என்னுடைய அடியான் தன்னுடைய இயலாமையை சொல்லிட்டான், தௌபா கேட்டுட்டான், அதனால் நான் கேட்குறதெல்லாமே கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறானாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு அமல். எனவே இந்த இஸ்திக்ஃபாரையும் நம்ம இந்த சிறந்த ஒரு வியாழக்கிழமையில் நம்ம 100 முறை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய 8 திக்ருகளையுமே ஒவ்வொரு வாரமும் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம இதை ஓதிக்கிட்டோம் அப்படின்னாலே 2 ஜும்மாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிடுவான், நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்துவான். இன்னும் நம்முடைய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூலாக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் ஒரு ஜுமா நாளில் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். அதற்கு பிறகு நீங்களே சொல்வீங்க, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் எனக்கு சிறப்பாக அமைஞ்சிருச்சு, எனக்கு அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னு. இதை நீங்கள் வாழ்க்கை முழுக்க நீங்கள் விட மாட்டீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான 8 திக்ருகளையும் நம்ம ஒவ்வொரு வாரமும் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே தந்தருள வேண்டும். இந்த திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்ததுன்னா கூட ஓதலாம். ஏன்னா நிறைய பேர் அதற்கும் சந்தேகங்கள் கேட்பீங்க. அதனால் நான் சொல்கிறேன், இது எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலங்களிலும் எல்லா நாட்களிலும் ஓதக்கூடிய ஒரு திக்ரு தான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இரு உலக வாழ்வையும் நமக்கு செழிப்பாக்கி தரக்கூடிய இந்த அற்புதமான திக்ருகளை அன்றாடம் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள வேண்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.